ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிஷின் தான் நான் வாங்கினேன். இது Bosch பிராண்டோடைய மிஷின். ஒரு இருபது நாள் கிட்ட நான் யூஸ் பண்ணிட்டேன் அந்த மிஷின். இந்த மிஷினுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் அன்பாக்சிங் பண்ணுறேன். இந்த இடத்துல லாக்ஸ் கொடுத்துருக்கு. ட்ரில் மிஷினில் என்னென்ன வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்குங்க. இதோட ப்ரைஸ் நான் வீடியோடைய லாஸ்ட்டில் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க, மெஷர்மெண்ட் டேப் கொடுத்துருக்காங்க. ஒரு பிஹெச் ஒன், பிஹெச் டூ, அது போல் இது ஸ்க்ரூ கயிட்டுறதுக்கு போகிறதுக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுவும் ஸ்டார் டைப்பு, இது நார்மல் டைப்பு ஸ்க்ரூஸ் வந்து கயிட்டுறதுக்கு. அதே போல் ஒரு நைஃப் ஒன்று கொடுத்துருக்காங்க. மிஷினுக்கே முக்கியமானது இந்த ஹோல்ட்ரு தான். இந்த ஹோல்ட்ரு வச்சு தான் நீங்கள் வந்து எதுவுமே ஓப்பன் பண்ண முடியும். ஸ்க்ரூ எல்லாமே இந்த ஹோல்ட்ரு தான் நான் யூஸ் பண்ணி காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெட்டலுக்காக இந்த நாலு ட்ரில்லு யூஸ் பண்ணுங்க அப்படின்றாங்க. பார்த்தீங்கன்னா மேசன்ட்ரி மேசன்ட்ரி பொறுத்தளவு உங்களுக்கு நம்ம செவர் எல்லாமே ட்ரில் பண்ணுறதுக்காக இதில் ஃபைவ் டைப்ஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ட்ரில்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹுட்டு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா மூணு டைப் மெட்டலு, மேசன்ட்ரி, ஹுட்டு, இது மூணு டைப் ட்ரில்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூஸ் கொடுத்துருக்காங்க, ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம நெட்டு அது போல் ஐட்டம்ஸ் எல்லாமே கைட்டுறதுக்காக இதில் வந்து உங்களுக்கு சிக்ஸ் செவன் டைப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெவல் ஸ்கேல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பிளேடு ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பிளேடு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சுற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிஷின். இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கீ, இந்த கீழே தான் வந்து நம்ம வச்சு இது எல்லாம் இது போல் டைட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஆன் ஆஃப் கொடுத்துருக்காங்க. இது வந்து பவர் கொடுத்துருக்காங்க. இது ரிவர்ஸில் நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னா இது ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதே போல் நம்ம ஃப்ரண்ட்டு பண்ண போகிறோம் அப்படின்னா இது ஃப்ரண்ட்டு ஆப்ஷனுக்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதே போல் இது சென்டரில் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா லாக் ஆகிடும். இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா வீட்டில் பசங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இது பாருங்க லாக் ஆகிடுச்சு பாருங்க. இதில் வச்சுட்டு இந்த போல் நீங்கள் லாக் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபுல்லாக லாக் ஆகிடும். ஃபுல்லாக லாக் ஆகிட்ட அப்புறம் இப்போ நான் ஸ்க்ரூ வந்து ஸ்க்ரூ கட்டுறது நான் காமிக்கிறேன். இதில் மேக்னெட் தான் இருக்குது. நான் ஸ்க்ரூ கட்டுற ஆப்ஷன் வச்சிடுறேன். இது பாருங்க, ஸ்க்ரூ கட்டுற ஆப்ஷன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹுட்டுடைய நாசில் வந்து நான் போட போகிறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹுட்டுடைய நாசில் போடுறதுக்கு இது கைட்டிருங்க, ஓகேவா? நிறைய பேர் வந்து இதில் போட்டு யூஸ் பண்ணுவாங்க. இந்த கேப்பில் உங்களுக்கு ரன் ஆகாது, தெரியாமல் புதுசாக வாங்குறவங்களுக்கு சொல்கிறேன் நான், ஹோம் பர்பஸ்க்காக வாங்குறவங்களுக்கு சொல்கிறேன், ப்ரொஃபஷனலாக வாங்குறவங்களுக்கு தெரியும், ஓகேவா? இப்போ நான் இது கைட்டிடுறேன். கைட்டுட்டு இதில் வச்சு நான் டைட் பண்ணுறேன். இப்படியும் நம்ம டைட் பண்ணலாம். டைட் ஆயிடுச்சு, ஓகேவா? கையாலையும் டைட் பண்ணலாம். காமிக்கணும்னு சொல்லி தான் போட்டிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா பண்ணிட்டப்போ இப்போ ட்ரில் பண்ணி காமிக்கிறேன். எண்டுக்கு வந்துட்டோம். இந்த ட்ரில் மிஷினுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் வாங்கினது த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வாங்கினேன். இது மட்டும் இல்லாமல் ஐபால் கம்பெனி நிறையா பிராண்ட்ஸ் இருந்தது. இதே அதாவது அதாவது இதில் கொடுக்குற ஐட்டத்தோட கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. இப்போ இதில் வந்து நாற்பத்தஞ்சு ஐட்டமும் ஐம்பது ஐட்டம் கொடுத்துருக்காங்க அந்த ட்ரில்ஸ் எல்லாமே. பட் வந்து நான் அதோட இது பிராண்டட் வாங்குறப்போ நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், மிஷினுடைய குவாலிட்டி நல்லா இருக்கும், பவர் நல்லா இருக்கும்னு. இதோட பவர் வந்து ஐபாலில் நான் ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி ஒன்று இருந்து நினைக்கிறேன், சரி ஞாபகம் இல்லை. ஒரு ரெண்டு மூணு பிராண்டு நான் சூஸ் பண்ணியிருந்தேன். பட் வந்து Bosch வந்து நல்லா இருக்கும், ப்ராடக்ட் நல்லா இருக்கும் அப்படின்னால இது நான் ஒன் மந்த்தாக சர்ச் பண்ணிவிட்டு இந்த பிராண்ட் எடுத்தேன். இந்த மிஷின் யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோம் பர்பஸ்க்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். நம்ம வீட்டில் சின்ன சின்ன ஸ்க்ரூ பண்ணணும், சின்ன ட்ரில் பண்ணணும் அப்படின்னா ஒரு ப்ளம்பர் ஒரு எலக்ட்ரிஷியன் நீங்கள் கூப்பிட்டு ஒர்க்கு வேலை செய்கிறப்போ காஸ்ட் வைஸ் அதிகமாக வரும். நம்ம வீட்டில் இருக்கிறது இது நல்லதாக தான் இருக்கும். நம்ம எமர்ஜென்சி ஏதாவது ஒரு பர்பஸ்ன்றப்போ ஸ்க்ரூ கட்டுறதுக்கு, போடுறதுக்கு, ட்ரில் பண்ணுறதுக்கு எல்லாமே யூஸ் ஆகும். சரி, இந்த மிஷினோட டீட்டெயில்ஸ் போடலாம்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். அதே போல் பார்த்தீங்கன்னா அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் புதுசாக ட்ரில் மிஷின் வாங்க போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.